இப்போ இவனை மாதிரி சில பேர் கிளம்புவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சிவபெருமான் நேற்று என் கனவுல வந்தார், பாவம் அழுதுகிட்டே நின்னாரு, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, என்னை நீங்கள்லாம் காப்பாற்ற மாட்டீங்களான்னு அழுத அண்ணாமலையாருக்கு நான் தான் ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சு வச்சேன். கவலைப்படாதீங்க, உங்களை நான் காப்பாற்றுறேன், இனிமேல் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் சிவபெருமானுக்கு அண்ணாமலையாருக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நான் தான் இருக்கிறதுலே பெரிய சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு செத்த மூதி வரும். இப்போ யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் சார், என்னடா இது வரைக்கும் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது வரைக்கும் ஒருத்தர் வாயை திறக்காம இருக்காங்களே, எதுவும் கிளம்பாமல் இருக்காங்களே, இந்நேரத்துக்கு எவனாச்சும் ஒருத்தர் கிளம்பி இருக்கணுமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் டபால்னு வந்து விழுகிறான். அன்னபூர்ணி சிஷ்யனாமா நீ அவ்வளவு அருமையாக பேசுகிறாங்க சார். ஏன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்தால் தானே, ஒரு அழிவில் தானே ஒரு ஆரம்பம் இருக்கும். இவன் பேசுனதை கேட்டு நாம் வாயை பொழந்தா பரவாயில்ல, அண்ணாமலையாரே வாயை பொழந்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு பேசியிருக்கேன். சித்தர்னு சொல்லிட்டு ஒரு செத்த பய அவன் என்ன சொல்லி உருட்டியிருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டான். ஒரு விஷயம் கொண்டாந்து அப்படியே தடவி கொடுத்தான் பாருங்க. அந்த மழையை பார்த்தீங்களா, அந்த சரிவை பார்த்தீங்களா? அந்த சரிவு சிவபெருமானோட நெற்றிக்கண்ணு மாதிரியே மேலே குறுகலாகவும் நடுவில் அகலமாகவும் மறுபடியும் குறுகலாகவும் வந்து நின்றுருக்கு. இது வேற எதுவும் இல்லை, சிவபெருமானோட செயல்தான். எதுக்கெடுத்தாலும் அண்ணாமலையாரை கோத்து விடுறதே இங்கே அத்தனை வயல்களுக்கும் வேலையாக போச்சு. ஆனால் அவன் சொன்னப்பதான் யோசிச்சேன், அந்த 7 பேர்ல ஏன் இவன் ஒருத்தனா இருந்திருக்க கூடாது? இல்லை சார், தோணுச்சு சார். இந்த வாய் எங்கடா போச்சு இதுக்கு முன்னாடி? அதாவது சிவபெருமான் வந்து கோபத்தோட உச்சத்தில் இருக்காரு, உக்கரத்தில் இருக்கிறாரு. இவன் மட்டும் இல்லை, அதுல இவன் வந்து கூகுள் சாமியார் போல வெல் ப்ரிப்பேர்டாக வந்திருக்கான், பயங்கர ப்ரிப்பேர்டு. அதாவது அந்த மண்ணோட தன்மையை பற்றி கூகுள் பண்ணிட்டு வந்திருக்கேன். கூகுள் சாமியாராக இருப்பான்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, யாரோ ஒரு இடத்த இவன் பிடிக்க பார்க்குறான்றது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. அவன் கொடுக்குறத அந்த எக்ஸ்பிளனேஷன் எடுத்துக்கொண்டு அந்த கொடுத்தான் பாருங்க. ஏன் இந்த வாயு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி வந்திருக்க வேண்டியதானே, சரியறதுக்கு முன்னாடி போய் சொல்லியிருக்க வேண்டியதானே? அப்பெல்லாம் என்னடா பண்ணிய? இதுக்காகவே செத்ததுக்கு அப்புறமே எப்போ பார்த்தாலும் கிளம்பி வந்துடுவாங்க எல்லாரும். ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடக்க போகிறதுக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா அவனை சாமியார்னு சொல்லலாம், சித்தர்னு சொல்லலாம், ஏன் என்ன வேணாலும் சொல்லி தலையில தூக்கி வச்சு கொண்டாடலாம். போனதுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கு, அதான் முடிஞ்ச கல்யாணத்துக்கு மோளம் அடிக்கிறதும்பாங்க இல்லை, கிட்டத்தட்ட அந்த வேலையை தான் இப்போ இவனும் சேர்ந்து பார்த்துருக்கான். ஏன்னா எத்தனை பேர் இப்படி கிளம்ப போகிறாங்கன்றது தெரியல. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க, சிவபெருமானை வந்து ஏன் இவங்க அத்தனை பேர் அண்ணாமலையாரை வம்பு இழுக்கிறாங்க தெரியுமா? அவர் மேலே தூக்கி பழிய போகிறாங்க தெரியுமா? ஏன்னா அவர் தானே வந்து கேட்க மாட்டார்.
அவர் வந்து எதுவும் சொல்ல மாட்டார், பூரா பொய் சொல்லி தெரியாடா, என் பேரை சொல்லி இவங்க என்னமோ பண்ண பார்க்குறாங்கடா. அவர் வந்து சொல்லுவார், சொல்ல மாட்டார்ல. அதுக்காகத்தான் இப்படி ஆள் ஆளுக்கு கிளம்பி நின்றுடுறது. அதுலேயும் இடையில ஒரு சில விஷயங்களை சேர்த்துக்கிட்டான். அதாவது மலையை சுற்றி கஞ்சா, இந்த சரக்கு, சாராயம் இதெல்லாம் பயங்கரமாக ஓடுது, இதனால தான் வந்து சிவபெருமான் கொதிச்சு போய் கிடக்குறாரு. சிவபெருமான் வாழ்ந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் போதைப் பொருள்ன்றது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவர் காலத்துலேருந்தே இருக்குது. அவரைய போய் காசியில் போய் பாரு. அதுக்காக இவங்க பண்ணுறதெல்லாம் சரின்னு யாரும் சொல்ல வரல. இவங்க பண்ணுறது தப்பு தான். தப்பு பண்ணவனை போய் சாலிடாக பிக் பண்ணி எடுத்து தண்டிக்கலாம்ல. அது எப்படி ஒன்றுமே பண்ணாமல் போய் உட்கார்ந்துருக்கிற மேலே கல் தூக்கி போட்டு தான் சிவபெருமான் கோபத்தை தீ. அவர் ஏன்டா அவர் என்ன அவ்வளோ சாடிஸ்டாடா? இல்லை அவர் என்ன அவ்வளோ வக்கரம் பிடிச்சாலாம் அண்ணாமலையார் ஒன்றுமே பண்ணாதவங்களை போட்டு வதைக்கிறதுக்கு? அதெல்லாம் வேற எவனாச்சும் ஒருத்தன் பண்ணுற வேலை. இந்த இப்போ கிளம்பி வந்துட்டாங்க. இன்னும் அதாவது இந்த கேப்பில் எப்படியாவது பிடிச்சி பெரிய ஆளாயிடலாம், அதுதான் அவங்களோட முழு நினப்பு. அவங்க உங்களை ஒருவேளை இப்போ நான் நினைக்கிறேன், அதாவது உங்களுக்கு வச்ச குறி தான் மிஸ் ஆகி அங்கிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி திருவண்ணாமலையை சுற்றி ஏகப்பட்ட பேர் திரியிறாங்க. சித்தர், சாமியார், எனக்கு வயசு 200, நிறையா பேர் கழுத்தில் ருத்ராட்ச கொட்டையை போட்டால் எல்லாரும் சித்தருன்ற ஒரு நினப்பு அவங்களுக்குள்ளே வந்துடுது. அழிகிறது, போகிறது, வர்றது இது எல்லாம் சாதாரணமாக உலகத்தில் நடக்கிறது. இது எதுவுமே வந்து அவன் செயல் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாமே நம்ம செயல், நம்ம செஞ்சது நாம் வினையை அனுபவிக்கிறோம், அவ்வளவுதான். அவர் ஏதோ தனக்கு தானே தன்னோட கொடுத்துக்கிற மாதிரி முகத்தை தோலை உரிச்சுக்கிட்டா முகத்தில் வந்து வடு, திரு அண்ணாமலையாரோட முகத்தில் வடு. இன்னும் எவ்வளோ பேர் இப்படி கிளம்ப போகிறாங்க, என்ன சொல்லி பேச போகிறாங்க தெரியல. ஒரு பீதியை கலப்புறது, ஒரு பயத்தை கலப்புறது, இப்படியெல்லாம் செஞ்சு அது மூலியமாக வந்து இப்போ அவனுக்கு வந்து ஒரு பயங்கர இவனை மாதிரி என்ன இப்போ இது வைரல் ஆயிடுச்சுல்ல, இன்னும் ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி கிளம்புவாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, சிவபெருமான் கனவுல வந்தார், காரணத்தை சொன்னார், அழுதுகிட்டே நின்னார், நான் தான் ஆறுதலை சொல்லி அனுப்பிச்சேன், கவலைப்படாதீங்க, உங்களை நான் காப்பாற்றுறேன். சொல்ல முடியாதுப்பா, சொன்னாலும் சொல்லுவாங்க. இது அத்தனை இவங்க செய்கிறதுக்கான வேலைகள் நிறைய.